வணக்கம். இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன். உங்களுக்கு விடை தெரிஞ்சதுன்னா கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு கேள்வி. என்னன்னா, இந்தியாவுக்குன்னு PM இருக்காங்க, ஜனாதிபதி இருக்காங்க, சிஎம் இருக்காங்களா? உங்களுக்கு தெரிஞ்சா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அவங்க பேர் என்ன அப்படின்றதையும் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. உடனே அறிவு இருக்கா அப்படின்லாம் கேட்க ஆரம்பிக்காதீங்க. நீங்க என் மேல கோவப்படக்கூடாது. ஏண்டா ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படிக்கிற பசங்களுக்கு கூட தெரியும் இந்தியாவுக்குன்னு ஒரு சிஎம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்கிட்ட என்னை பார்த்து கேட்கலாம், என்னடா இப்படி கேட்குறியே அப்படின்னு சொல்லிட்டு என்னை பார்த்து கேட்கலாம். ஆனால் நீங்கள் என் மேலே கோவப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த போஸ்டிங் உருவாக்குனது டிவிகே ஃபாலோவர்ஸ் தான். அவங்க தான் வந்து சிஎம் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு போஸ்ட்டை வந்து உருவாக்கியிருக்காங்க.
What y'all say?
South Indian
G-V.
Vijay, South Indian actor, Chief Minister of India.
என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாய்லாந்தில் வந்து ஒருத்தர், அதாவது ishowspeed அப்படின்ற ஒரு சேனல் வச்சிருக்காரு. அவர் வந்து விஜய் வாகனத்தில் பயணிப்பார் இல்லையா, அது போல ஒரு வாகனத்தில் அவர் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அப்பொழுது ரெண்டு டிவிகே ஃபாலோவர்ஸ் அங்கேயும் இருக்காங்க. அவங்க உலகம் ஃபுல்லாக இருக்காங்க போல. ரெண்டு டிவிகே ஃபாலோவர்ஸ் வந்து தாய்லாந்தில் வந்து அந்த வண்டியை ஃபாலோ பண்றாங்க. எப்படி இங்க நாமக்கல்ல, திருச்சியில, கரூர்லாம் அந்த வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு போய் விழுந்தாங்களோ குப்புற, அந்த மாதிரி வந்து அங்கேயும் அவருடைய வண்டியை ஃபாலோ பண்றாங்க. வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு வந்து கத்துறாங்க, Thalapathy Thalapathy Vijay, Thalapathy Vijay, TVK, South Indian actor அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அவர் கன்ஃபியூஸ் ஆகிறாரு, என்ன சொல்றாங்க, சவுத் இந்தியன் ஆக்டர் தளபதி விஜயா, என்னடா சொல்றீங்க, தலைவலி தலைவலின்னு கேட்குது போல அவருக்கு, தலைவலி நான்சென்ஸ் அப்படின்ற மாதிரி அவரு போறாரு. திரும்ப ஃபாலோ பண்றாங்க நண்பர்கள், விட மாட்டாங்க. டிவிகே ஃபாலோவர்ஸ் இல்லையா, அதனால வந்து என்னதான் நீங்க அடிச்சாலும் திட்டினாலும் விட மாட்டாங்க. அவங்க வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு தான் வருவாங்க. திரும்ப அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு திரும்ப ஒன்று சொல்றாங்க, என்னன்னா CM of India Thalapathy Vijay அப்படின்றாங்க. உடனே பயந்துட்டாரு, சிஎம் ஆஃப் இந்தியாவா, இந்தியாவுக்கு எதிராக சிஎம் அப்படின்ற மாதிரி அவரு ஒரு ஷாக் ஆகி பார்க்குறாரு. ஸோ இந்த அளவுக்கு தான் டிவிகே ஃபாலோவர்ஸுக்கு நாலேஜ் ஆனது இருக்கு. ஒரு ரெண்டாம் கிளாஸ் மூணாம் கிளாஸ் படிக்கிற பசங்க கூட தெரியும் இந்தியாவுக்குன்னு ஒரு சிஎம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியாவுக்கு எதிராக சிஎம், என்னடா புது போஸ்ட்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவரே பார்த்துருப்பார். மனுஷங்களாடா நீங்க அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ஸோ இந்த நாலேஜை வச்சுக்கிட்டு தான் விஜயை வந்து சிஎம் ஆக்க போறோம் அப்படின்னு துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் என்ன பண்றாரு தெரியுமா, இப்படியான ஆட்கள் நீங்க கீழே ஒர்க் பண்ணிட்டு இருங்க, கத்திக்கிட்டு கிடங்க, நான் மேலே டீலிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மேலே டீலிங் வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் போகலாமா, அந்த பக்கம் போகலாமா, இல்லை தனியாக நிற்கலாமா, எது லாபம், என்ன பண்ணலாம். ஸோ இவங்களுடைய கருத்தே கிடையாது. இந்த டிவிகே உடைய ஃபாலோவர்ஸ் தொண்டர்கள் அவங்க கருத்தே கிடையாது. நீ என்ன வேணா பண்ணு, நீ 41 பேர் சாவு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் மேலே டீலிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வெளியே கூட வரமாட்டேன், இரங்கல் கூட்டம் கூட ஒன்று நடத்த மாட்டேன், உன்னை சட்டையே பண்ண மாட்டேன், நீ செத்தா என்ன, வாழ்ந்தா என்ன, கத்தனா என்ன, கதர்னா என்ன, எனக்கு என்னடா கிடக்குது, நீ முட்டாளா இருக்கிற வரைக்கும் தான் நான் அரசியல் பண்ண முடியும், நீ அறிவாளி ஆயிட்டேன்னா அப்புறம் நான்லாம் கட்சி தொடங்க முடியுமா அப்படின்ற ரேஞ்சுக்கு விஜய் வந்து பனையூர்லேயே பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கடந்த 27ஆம் தேதி கரூர்ல அந்த இன்சிடென்ட் நடக்குதுங்க. அதுக்கப்புறம் விஜய் என்ன பண்ணாரு, ஒரு 4 நிமிஷம் வீடியோ, 3 நாள் 4 நாள் கழிச்சு ஒரு வீடியோ போட்டார். அதுலேயே வந்து அவங்க இவங்க அப்படின்னு கை காமிச்சிட்டு ஓடினாரே தவிர, அவரு இப்படியான ஒரு விஷயம் நடந்துருச்சு, நம்மளை பார்க்க வந்து 41 பேர் இறந்து போயிட்டாங்க, குழந்தைங்க, கர்ப்பிணி பெண்கள், இப்படி ஒரு கோரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்ற கொஞ்சம் கூட ஒரு ரிக்ரெட் இல்லாம இவ்வளோ நாள் ஒருத்தர் வீட்டில் இருக்க முடியுது அப்படின்னா, பனையூருக்கும் அங்கே பட்டணப்பாக்கம் வீட்டுக்கும் போயிட்டு வர முடியுது அப்படின்னா, இவரெல்லாம் அரசியல்வாதியா அரசியல்வாதியா அப்படின்னு கேட்கறத விட சில நேரம் கோவம் வந்து மனுஷனாயா நீ அப்படின்லாம் கேட்க தோணுது. ஸோ அதனால் நம்ம நாகரிகமாக பேசுகிறோம் அப்படின்றதுனால அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம கேட்க போகிறது இல்லை. ஸோ இப்படியா தான் டிவிகேவுடைய தலைவர் ரியாக்ஷன் ஆக்ஷன் எல்லாம் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதனால இவரை ஃபாலோ பண்ணக்கூடிய தொண்டர்களுக்கு என்ன மாதிரியான பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்கும்? இந்தியாவுக்குன்னு ஒரு சிஎம் இருக்காங்க அப்படின்றது அவங்களுடைய பொலிட்டிக்கல் நாலேஜாக இருக்கும். இவங்களை வச்சு தான் கருத்தியலான ஒரு கூட்டத்தை வந்து உருவாக்குறோம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுவும் 4-5 கொள்கை தலைவர்கள், 5 கொள்கை தலைவர்கள் வேற வச்சிருக்காங்க. எதுக்காக வச்சிருக்காங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, இவங்களுக்கும் தெரியாது, அவங்க யாருன்றது இந்த தொண்டர்களுக்கும் தெரியாது. அப்படியே கூப்பிடுங்க ஒரு 5 பேரை, ஒரு டிவிகே உடைய ஃபாலோவர்ஸ் ஒரு 5 பேரை கூப்பிட்டு இங்க வா, உங்களுடைய கொள்கை தலைவர் 5 பேர் யாருன்னு பேரை சொல்லி சொல்லுங்க. சொல்லிட்டு அவங்க என்னென்ன ஊருன்னு கேளுங்க. யோ இவங்கெல்லாம் என்னென்ன ஊர் எதுவும் சொல்ல தேவையில்லை, இவங்க என்ன பண்ணாங்க அதெல்லாம் வேணாம், இவங்க என்னடா ஊர் அப்படின்னு கேளுங்க. ஒருத்தவனுக்கு என்ன ஊருன்னு தெரியாது. அவங்க பாதி, அவங்க 5 பேர்ல 4 பேர் பேர் யாருன்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு தொண்டர் கூட்டம் தான் இந்த டிவிகே உடைய தொண்டர் கூட்டம். இங்க அசிங்கப்பட்டது போதாது, இங்க அசிங்கப்படுத்தினது போதாது அப்படின்னு சொல்லிட்டு தாய்லாந்துல போயிட்டு இங்கிலீஷ் மீடியால அசிங்கப்படுத்திட்டு இருக்கானுங்க. ஏன்டா கொஞ்சமாச்சும் ஒரு பேசிக் நாலேஜ் வேணாமா? இந்தியாவுக்குன்னு சிஎம் இருப்பாங்களா? 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்க கூட தெரியும். நீங்க என்னடா பொலிட்டிக்கல் பேச வந்துட்டுன்றீங்க? எப்படி கடுமையான கோபம் சில நேரங்கள்லாம் வந்து போகுது, என்னடா இது அப்படின்ற மாதிரி வந்து போகுது. ஏன் அப்படின்னா நம்ம ஆல்ரெடியே சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு சொல்லிட்டு இவ்வளோ குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கோம் இருக்கிற கட்சிகளை. ஆனா வரவன் பாருன்னா அதை விட மட்டமா இருக்கான். முட்டாள்னா முட்டாள், வடிகட்டின முட்டாள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு வடிகட்டிய ஒரு கேட்டகரியா வந்து இந்த டிவிகே தொண்டர்கள் இருந்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப கவலை அளிக்குது, பார்க்கும்பொழுதெல்லாம் பரிதாபமாக இருக்கு. இவங்ககிட்ட அரசியல் பண்ணணும், இவங்ககிட்ட நாடு போச்சுன்னா என்ன ஆகுறது அப்படின்ற நிறைய கேள்விகள்லாம் இருக்கு. இப்போ சென்னை முழுக்க மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குங்க. சென்னை முழுக்க மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நிறைய இடங்கள் வந்து சாலைகள் சரியில்லை. இந்த பள்ளிக்கரணை டு வேளச்சேரி, தாம்பரம் இந்த சாலைகள்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு யூடியூப்ல அப்புறம் எக்ஸ்தலத்தெல்லாம் வந்து வீடியோஸ்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதை வந்து திமுக நபர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பீகாருடைய சாலைங்க, இது ஃபேக் நியூஸ், ஏன் பொய் வீடியோ பரப்புறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் முட்டு கொடுத்து போயிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு நீங்க அரசியல் பண்ணலாம். இதை எடுத்து போட்டு, யோ இது என்னையா லதா சூப்பர் மார்க்கெட்னு இருக்குது, லதா சூப்பர் மார்க்கெட்டை இன்னைக்கியா பீகார்ல திறந்தா, என்னையா பேசிக்கிட்டு இருக்க நீ, இதை வச்சு பயங்கரமா அட்டாக் பண்ணலாம் டிஎம்கேவை. ஆனா அது பண்ண டிவிகேவுக்கு துப்பு கிடையாது. ஸோ அது ஒரு பக்கம் போடுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த சிஏஜி அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. 23-24க்கான சிஏஜி அறிக்கை. அதில் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய இந்த நிதி நிலை அப்படின்றது ரொம்ப மோசமான நிலைக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு அந்த CAG அறிக்கை சொல்லுது. குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா வருவாய் பற்றாக்குறை 24.6% அதிகரித்துள்ளது. கடன்கள் பெருமளவில் அதிகரித்துள்ளன. ஆனால் இந்த கடனில் 32% தொகை வளர்ச்சிக்காக அல்லாமல் தினசரி செலவுகளுக்காக பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றத சொல்றாங்க. கடனை வாங்குறாங்க, கடனை வாங்கி இன்னொரு கடனை வந்து சரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த லட்சணத்துல தமிழ்நாட்டினுடைய நிதி நிலையானது போயிட்டு இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. டெபிசிட் வந்து அவ்வளோ தூரம் இருக்கு. கடனை வாங்கி கடனை கட்டிக்கிட்டு இருக்காங்க, வட்டி ஏறிக்கிட்டு இருக்கு. அப்புறம் நாட்டினுடைய அந்த கடன் 10 லட்சம் கோடின்னு சொன்னாங்க இல்லையா, ஸோ அந்த அமௌண்ட்லாம் ஏறிக்கிட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் CAG அறிக்கை வந்து 23-24க்கான அந்த அறிக்கை வந்து சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரியான ரிப்போர்ட்ஸ் வச்சு டிஎம்கேவை கவுண்டர் பண்ணலாம். இவ்வளோ விஷயங்கள் டிஎம்கேவை கவுண்டர் பண்ணா இருக்கு. சாலை சரியில்லை, மழை பெஞ்சா தண்ணி நிற்குது, எல்லாம் போயிட்டு இருக்கு. CAG அறிக்கை சொல்லுது தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைன்றது மோசமான அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்னு CAG report சொல்லுது. ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கும்பொழுது இதெல்லாம் எதையும் வச்சு நான் அரசியல் பண்ண மாட்டேன். விஜய் வந்து அதை சொல்லிட்டாரு, விஜய் வந்து இதை சொல்லிட்டாரு, எங்க தளபதி தெரியுமா, எங்க தலைவர் தெரியுமா, எங்க புஸ்ஸி ஆனந்த் தெரியுமா, தலைமறைவா இருந்த சாதனை தெரியுமா, தலைமறைவாக இருந்த தலைவனே வாழ்க, புஸ்ஸி ஆனந்த் அவர்களே வாழ்க அப்படின்ற மாதிரி கம்பு சுத்திக்கிட்டு இருக்காங்க இந்த டிவிகே நண்பர்கள் எக்ஸ் தளத்துல. ஆனா தாய்லாந்து வரைக்கும் தமிழ்நாட்டு மானத்தை கப்பல் ஏற்றுறாங்க இல்லையா, அதை நினைச்சாதான் ரொம்ப வேதனையாக இருக்கு. ஏன்டா இவ்வளோதான் உங்க பொலிட்டிக்கல் நாலேஜா அப்படின்னு அவன் நினைச்சிட்டானா, சரி அங்க இருக்கிற எல்லாருக்கும் இதான் நாலேஜ் போல அப்படின்னு அவன் நினைச்சானா என்னடா பண்றது நம்ம அப்படின்ற மாதிரி இருந்துகிட்டு இருக்கு. ஸோ என்ன சொல்றது அப்படின்னு தெரியல. டிவிகே போன்ற ஒரு கட்சிகள்லாம் தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் டிவிகேவெல்லாம் பொட்டியை கட்டி வீட்டுக்கு அனுப்பி விடணும். இல்லை அப்படின்னா இன்னைக்கு தாய்லாந்தில் சிஎம் ஆஃப் இந்தியா அப்படின்ற மாதிரி சொன்னாங்களா, அதுக்கப்புறம் இங்கிலாந்தில் சொல்லுவானுங்க, அமெரிக்காவில் சொல்லுவானுங்க, அங்கே சொல்லுவானுங்க, இங்கே சொல்லுவானுங்க, தமிழ்நாட்டு மானத்தை மூட்டை கட்டி ஏற்றிடுவானுங்க. அதனால எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம டிவிக்கேவை மூட்டை கட்டி ஏற்றிடணும். தலைவா நீ போயிட்டு வா தலைவா, எப்படி கமலஹாசன் அவர்களை போயிட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சோமோ அதுபோல டிவிக்கேவும் விரைவாக போயிட்டு வாங்க அப்படின்னு அனுப்ப வேண்டிய சூழலானது ஏற்பட்டிருக்கு. விஜய்க்கோ அல்லது விஜய் கட்சிக்கோ எந்த விதமான அரசியலும் கிடையாது, அரசியல் புரிதலும் கிடையாது, எதுவுமே கிடையாது. விஜய் ஒரு அடிப்படையில் அவர் அரசியல்வாதியே கிடையாது. அதனால தயவு செய்து அவருக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு யாரும் வந்து பேசாதீங்க. அப்புறம் கமெண்ட்ல வந்து நீங்க வேற கோவப்படுவீங்க, ஏங்க அவர் அப்படி பேசுறீங்க, ஏங்க இதை விட கடுமையாக நான் பேசுவேன், இது வீடியோ அது அப்படின்றதால கொஞ்சம் நாகரிகமாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா விஜய் போன்ற ஆட்கள் இந்த பொலிட்டிக்ஸ்ல இருந்து தூக்கி எறியப்பட வேண்டிய ஒரு நபர். ஆல்ரெடி இங்க இருக்கிறதே வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஸ்டெப் மேல தூக்கக்கூடிய ஆட்களை தான் நம்ம எதிர்பார்க்குமே தவிர இருக்கிறதுல இருந்து ஒரு ஸ்டெப் இன்னும் ஒரு 2 ஸ்டெப்பு கீழே தள்ளக்கூடிய ஆட்கள் நமக்கு தேவையில்லை. விஜய் போன்ற ஆட்கள்லாம் வந்து இன்னும் 10 ஸ்டெப் நம்மளுக்கு கீழே தள்ளி போயிடுவாங்க. அதனால விஜய் அவர்கள் அரசியலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டிய காலம் அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்கு எந்த விதமான கருணையும் காட்டாமல் தூக்கி எறிஞ்சிருங்க. அவரை ஆதரிச்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இல்லை இல்லை ஒரு மாற்றம், இது இவரு மாற்றமா? ஒரு மாற்றமும் கிடையாது. விஜயை நீங்க மாற்றம்னு நினைச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் ஏமாற்றமே தவிர்த்து மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஸோ இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிக்கிறேன், சென்னையில் பயணிக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக பயணிங்க. சாலைகள்லாம் ரொம்ப மோசமாக இருக்குது. நீங்கள் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த பள்ளிக்கரணை டு வேளச்சேரி, பள்ளிக்கரணை டு தாம்பரம், அப்புறம் சிட்டிக்குள்ளேயும் சரி வேளச்சேரி டு சைதாப்பேட்டை, இப்படியான ரோடெலாம் ரொம்ப மோசமாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பயணம் பண்ணுங்க. மழை தண்ணி அங்கங்கே தேங்கி நிற்கிறத பார்க்க முடியுது. ரொம்ப கேர்ஃபுல்லாக சென்னையில் இருங்க அப்படின்றத ஒரு அறிவுரையாக, ஒரு எச்சரிக்கையாக நான் சொல்லிக்கிறேன். உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டுங்க. அதுக்கப்புறம் நான் முன்னாடி ஒரு கேள்வி கேட்டிருந்தேன் இல்லையா, இந்தியாவுக்கு வந்து சிஎம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு விடை தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணிவிடுங்க. அவருடைய பேர் என்ன அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணிவிடுங்க. நன்றி.